ஹரி ஓம். அன்பர்கள் அனைவருக்கும் நமஸ்காரம். குருச்சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளை போற்றி, என் குருநாதனின் தாளை போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அகத்தினுள்ளிருந்து அழகாய் ஆர்ப்பவித்து எழுந்து நின்ற எண்ணிலா ஈசருக்கும் பட்டம் சூட்டி எண்ணத்தில் கலந்து எண்ணத்தை சுத்தமாக்கி அத்தனை சுத்தமும் அற்புதமாய் தேர்ந்தெடுத்த என் மகனை அகஸ்தியா வா. அல்லல்போம் வல்வினைபோம் அன்னை வயிற்றில் பிறந்த தொல்லைபோம் போகா துயரம்போம் நல்ல குணம் அதிக மாமருணை கோபுரத்தின் மேலிருக்கும் செல்வக் கணபதியை கைதொழுதக்கால். காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாக மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் எடுத்திருக்கும் தலைப்பு மனிதனும் காமமும். அதாவது ஆன்மீகம் என்றால் என்ன என்று பார்த்தோமானால் பூரணத்துவமே ஆன்மீகம். இந்த பூரணம் என்பது ஒரு மனிதனுடைய வீடு போன்றது. அந்த வீட்டிலே பூஜை ரூம் இருக்குது, படுக்கை அறை இருக்குது, சமையல் அறை இருக்குது, ஹால் இருக்குது, பாத்ரூம் இருக்குது, கழிவறை இருக்குது. அப்போ ஒரு ஒரு அறைகளும் சேர்ந்த பல கூட்டு தான் ஒரு வீடு என்பது. அதே போன்று வீடு பேறு என்பது என்ன என்று கேட்டோமானால் முக்தி, ஞானம். அந்த ஞானத்தை நோக்கி பயணிக்கும் பொழுது மனிதனுக்கு தடையாக இருப்பது காமம். காமம் என்றால் என்ன என்று நாம் பார்த்தோம் என்றால் பற்று, ஆசைகள், அத்தனைக்கும் ஆசைப்படு என்ற ஒரு இழிவான தத்துவம். அதாவது அத்தனைக்கும் ஆசைப்படும் என்று கூறும் பொழுது ஆசையே துன்பத்திற்கு காரணம். அதிக துன்பம் வரும் பொழுது மனிதன் யாரை நாடுவான்? இறைவனை நாடுவான். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் காமம் என்றால் என்ன என்று ஒரு மனிதன் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் பிறகு ஆன்மீகவாதி புரிந்து கொள்ள வேண்டும்.
இந்த காமம் என்றால் ஏதோ ஆண் பெண் சேர்க்கையோ அல்லது உடல் இச்சையை குறிக்கின்ற ஒரு தனிப்பட்ட பொருள் அல்ல. காமம் என்றால் இன்று நாம் எடுத்துக்கொண்டோமானால் ஆண் மீது பெண் ஈர்ப்பு, பெண் மீது ஆண் ஈர்ப்பு, பணத்தின் மீது ஈர்ப்பு, பணத்தின் மீது காமம், இறைச்சியின் மீது காமம், உணவின் மீது காமம். காமம் என்றால் அதீத பற்று. ஒரு ஆண் பெண் இருக்கின்றார்கள் என்றால் திருமணம் அந்த சமயத்திலும் முன்பின்னாக அந்த பருவ மாற்றங்கள் நடக்கும் பொழுது எப்படி ஒரு தாவரம் ஒரு விதையை போடுறோம் அப்படின்னா அது முளைச்சி வந்து செடியாக வந்து பூவாக மலர்ந்து காயாக காய்த்து பழமாக தந்து தனது இனவிருத்தியை ஏற்படுத்தி கொள்கின்றது போல் மனிதனுடைய பருவ மாற்றங்களும் உள்ளது. அறிவை, தெரிவை, மடந்தை, பேரிளம்பெண், அதே போன்று பெண்களுக்கு எவ்வாறோ அதே போன்று ஆண்களுக்கும். இந்த ஆண் பெண் தாண்டிய மனிதத்தன்மையில் எல்லோருக்கும் இருப்பது இதயம் ஒன்றுதான். அந்த இதயத்திலிருந்து மலரக்கூடிய காதலும் காமமும் ஒரு இயற்கையான நிகழ்வே. அதில் எங்கு ஆன்மீகத்திற்கும் குருமார்களுக்கும் தடையாக இருக்கின்றது என்று பார்த்தோமானால் அதீத பற்று. ஒரு ஆண் பெண் இயற்கையில் ஆணுக்குள் மன்மதனும் பெண்ணுக்குள் ரதியும் இருக்கும் பொழுது அது ஒரு தெய்வீகத்தன்மை. அதை தான் தாடிக்கொம்பு பெருமாள் கோயிலிருந்து கஜுரஹோ உள்ள அந்த காமாக்னி கோயில், காமாக்கியா கோயிலெல்லாம் என்னென்னா இங்கே எதுவுமே தெய்வத்துக்குள்ளே தான். ஒரு வீடு இருக்குன்னா அதுக்குள்ளே அத்தனையும் அடக்கம். நமக்குள்ளே தான் இந்த உலகமே தோன்றி மறைகின்றது என்ற பொழுது இங்கு நடக்கக்கூடிய தர்மம் அதர்மம் அத்தனையும் நமக்குள்ளே தோன்றி மறைகிற ஒரு தோற்ற மயக்கம். அவ்வாறு இருக்கும் பட்சத்தில் மனிதனுடைய எண்ணங்களும் உடல் மாற்றமும் நடந்து கொண்டே இருக்கின்றது பரிணாம வளர்ச்சியில். அவ்வாறு உற்று பார்க்கும் பொழுது விடலை பருவத்திலிருந்து அடுத்தடுத்த பருவ காலங்களில் உள்ள இயற்கையான நிகழ்வுகள் ஒரு தவறு அல்ல. அதை கழிவாக எடுத்துக்கொண்டாலும் சரி அல்லது கர்மாவாக எடுத்துக்கொண்டாலும் சரி, இயற்கையோடு இயற்கையாக வானிலிருந்து மழை பொழிந்து பூமி செழிப்பது போன்று ஒரு தோற்றங்கள், உருவ மாற்றம், வளர்ச்சிதை மாற்றம், இது ஒரு மெட்டபாலிசம் தான். நமக்குள்ளே போகிற உணவு செரித்து குடலுறிஞ்சி மூலமாக உறிஞ்சப்பட்டு அது கடைசியில் அமினோ ஆசிடாக இன்னும் என்னென்ன இது உருமாற்றங்கள் மாறி நமக்கு சக்தியை கொடுக்கின்றதோ அவ்வாறு தான் சக்தி பரிமாற்றம். ஆனால் இன்றளவில் மனிதனுடைய இந்த காமத்துக்கு ஒரு டெஃபினேஷன் கொடுக்கணும் அப்படின்னா அதீத பற்று தான் காமம். பணத்தின் மீது காமம், பெண்ணின் மீது காமம், பொருளின் மீது காமம், பதவியின் மீது காமம், இடத்தின் மீது காமம். இன்னைக்கு இடம் வாங்கிறதுல இடம் வாங்கி வீடு கட்டணும், எதுவும் போதலை, எதுவுமே மனிதனுக்கு பத்தவில்லை, பற்றவில்லை. அவ்வளோ தாகம் இருக்குது, மோகம் இருக்குது, வெறி இருக்குது, காம வெறின்னு கூட சொல்லலாம். ஏன் அப்படின்னா இது யாருடைய மனதையும் தனிப்பட்ட நபரையோ அல்லது ஒரு அமைப்பையோ யாரையும் புண்படுத்த வேண்டும் என்ற நோக்கமல்ல. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. அதீத பற்று, மண்ணாசை, பொன்னாசை, பெண்ணாசை, இது மூணும் மனிதன் தனக்குத்தானே செய்யக்கூடிய துரோகம், கடத்தேறவே முடியாது. ஏன் அப்படின்னு பார்த்தோன்னா, ஏதோ ஒரு ஆசையில் கட்டுண்டு இருக்கும் பொழுது அந்த கர்ம வினைகளை நாம் எதை விதைக்கிறோமோ அதுதான் அறுவடை பண்ணுவோம். அது ஒரே பிறவியில் அறுவடை பண்ணுவோமா அப்படின்னு கேட்டால் இல்லை, அடுத்தடுத்த பிறவிகளை அதை அறுவடை பண்ணுவோம். அதீத பற்றின் காரணமாக மனிதன் செய்யக்கூடிய அத்தனை செயல்களும் காமமே. அப்படி செய்கிறவன் பேர் காமி. உணவின் மீது அதீத பற்று. இன்றைக்கி பார்க்குறோம் இறைச்சியை, அது ஆடோ அல்லது சேவலோ மீனோ, அந்த இறைச்சியின் மீது என்றோ ஒரு நாள் உண்டு வந்தவன் இன்று அதை அன்றாடம் உண்ண வேண்டும், 3 வேளையும் அதை சாப்பிட்டாலும் பரவாயில்லன்னு வாழறான். அது மிருக வாழ்க்கை. மிருகத்தை சாப்பிட்டா மிருக குணத்தை தான் கொடுக்கும். இது ஓப்பன் டாக்கு. அதனால் என் மீது எச்சில் துப்பி காரி துப்பினாலும் இதுதான் மனிதனுக்கு மீது உள்ள சித்தர்கள் காரி துப்புறாங்க. மனிதன் இவ்வாறு இருக்கின்றானே. முதல்ல காடும் மனிதனுடைய அமைப்பு என்னன்னு பார்த்தோம் அப்படின்னா, காட்டில் மனிதன் தெரிஞ்சுக்கிட்டு இருந்தான், விலங்கை அடித்து கொன்று சாப்பிட்டுட்டு இருந்தான். அதுக்காக தான் விலங்கிலிருந்து காப்பாற்றப்பட வேண்டும், விலங்கு குணம் அதிகமாயிடுச்சுன்ட்டு தான் சித்தர்கள் தவம் இருந்து நெல்மணியை கொண்டு வந்தாங்க, சைவத்தை கொண்டு வந்தாங்க. தாவரம், இறைவா மனிதன் மனிதனாக வாழ வேண்டும், மனிதன் மிருகமாக இருக்கின்றான், மிருகங்களை உண்டு உண்டு என்று சித்தர்கள் தவமிருந்து பெற்ற பயன்தான் தாவரம்.
அந்த வரத்துக்கு தாவரம் தான் இத்தனை தாவரம் இருக்குது. தாவரத்தில் இல்லாத புரோட்டீனா, தாவரத்தில் இல்லாத கார்போஹைட்ரேட்டா, தாவரத்தில் இல்லாத கொழுப்பா? ஏன்னா இன்றைக்கி சைவமாக இருக்கிறதுக்கு மனிதன் தயாராக இல்லை. பியூர் சைவம் என்ன அப்படின்னா அத்தனை பருப்பு வகைகள் இருக்குது. முந்திரி, திராட்சை, பேரிச்சம்பழம், பாதாம் பருப்பு, உளுந்து, நவதானியங்கள் அத்தனையும் தாவரத்திலேருந்து கிடைக்கக்கூடிய ஒவ்வொரு பொருளும், ஒரு ஒரு பழமும், ஒரு ஒரு நட்ஸுமே சைவம்தான். இந்த சைவத்தில் மாற்றுறதுக்கு இறைவன் சித்தர்கள் கடுமையான போராட்டம் நடத்தி கொண்டு இருக்கின்றார்கள். இல்லைன்னா மிருக குணம்தான் வரும். மிருகத்தை சட்ட லாஜிக், பேசிக் லாஜிக். அதே மனிதனுக்கு புத்தி மழுங்கி விலங்கு குணமாக ஒருவரை ஒருவர் அடித்து கொண்டு இறந்து கொண்டு இருக்கின்றார்கள். அசுரத்தன்மை வீரியம் எடுத்து தலைவிரித்து ஆடுகின்றது. இதை ஓப்பன் டாக் யாரும் சொல்ல பயப்படுறாங்க குருமார்களே. அப்பா அப்பா அவங்கவுங்க கர்மம் அவங்கவுங்க எதை வேணாலும் சாப்பிடலாம். எம்பெருமான் வள்ளல் பெருமான் இதை வலியுறுத்தினார். பாலே அசைவம், தயிர் நெய் அதே அசைவம். அப்போ எவ்வுயிரும் தம்முயிர் போல் பேண வேண்டும். அன்பும் அரவணைப்பும் குடும்பங்களில் இன்றைக்கி எத்தனையோ பிளவுபட்டு இருக்குன்னா அதுக்கு பேசிக்கு அசைவம் வந்து தலைவிரித்தாடுகிறது. இதுதான் சத்தியம், இதுதான் உண்மை. எனவே இந்த ஆன்மீக பயணத்தில் அஞ்ஞானத்தை விலக்கினாலொழிய ஞானம் பெற முடியாது. அதனால தான் இதுக்கு கடுமையான எதிர்ப்பு வந்தாலும் வரப்போகுதுன்னு தெரிஞ்சாலும் இந்த பதிவை நாம் பதிவிடுகின்றோம். அவரவர் விதிப்படி அவரவர் உணவு என்பது இருந்தாலும் இந்த வாசனா சம்ஸ்காராஸ் இதை சாப்பிட்டே ஆகணுன்றது அதில் கொஞ்சம் மனிதன் சிந்திச்சு பார்க்கணும். இந்த நாக்குக்கு உள்ள உணர்வு இந்த டேஸ்ட் பட்ஸு அதுதான், அவ்வளோதான். அதுக்கப்புறம் கீழே போயிடுச்சு அப்படின்னா, இந்த தொண்டைக்கு கீழே போயிடுச்சுன்னா அதை மாதிரி ஒரு கேடுகட்ட நாற்றம் பிடித்த வேறு எதுவும் கிடையாது. சுத்த சன்மார்க்க சைவத்தில் மாறாத வரைக்கும் நாடும் வீடும் செழிப்பாகாது. இது சத்தியம். எனவே மனிதன் இதை புரிந்து கொண்டு உணர்ந்து ஆன்மீக வழியில், நல்ல பாதையில், சைவ சித்தாந்த வழியில் வர வேண்டும் என்று சித்தர்கள் விரும்புகிறார்கள். அதற்காகத்தான் இந்த பதிவு. Agila Ulaga Agathiyar Gnana Sabai மூலமாக அகத்தியனும் சித்தர்களும் பாரத தேசத்தையும் உலகத்தையும் காப்பாற்ற போராடி கொண்டு இருக்கின்றார்கள். சுனாமியாக பார்த்தாச்சு, கொரோனாவாக பார்த்தாச்சு, இன்னும் இயற்கை சீரழிவுகளும் நோய்களும் அதிகமாக வரப்போகுது. 5-6 மாதங்கள் இந்த வருடமே கடுமையான காலங்கள். மனிதன் தப்பித்து கொள்வதற்கு உண்டான எச்சரிக்கை. எனவே இதை மனிதன் கடைபிடித்து உணர்ந்து, இது கேட்குறவங்கள ஒரு 5 பேர் உணர்ந்தால் கூட போதும். இந்த 5 பேர் 50 பேர் ஆவாங்க, 50 பேர் 500 பேர் ஆவாங்க, 500 பேர் 5000 பேர் ஆவாங்க. இதுதான் சத்தியம். எனவே அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம். குருச்சரணம். கண்களில் ஒளியாகி கருத்தினில் பொருளாகி எண்ணமதில் நினைவாகி இதயமதில் அன்பாகி என் உடலுக்கு துணையாகி என் உள்ளத்தில் நிறைவாகி என் செயல் யாவும் உனதாகி என்னை நடத்தும் வழியாகி என்னுள்ளே நீயாகி உன்னாலே நானாகி என்னை ஆளுகின்ற தேவனாகி என் குருநாதனின் தாளே போற்றி, என் குருநாதனின் தாளே போற்றி. ஐந்து இலக்கணம் தந்த அகத்தியரே, சித்த வேட்கை கொண்ட சிவயோகியே, கடலுண்ட காருண்யரே, கும்பமுனி குருவே சரணம் சரணம் சரணம். அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை, அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை. அருணாச்சலம் பொதிகாச்சலம் தக்ஷணா அமுர்தி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய தன்வந்திரய அமிர்தகலசஸ்தாய சர்வாமய விநாசனாய திருலோக்கியநாதாய ஸ்ரீ மகாவிஷ்ணுவே நமோ நமக. காப்பான கருவூரார் போகநாதர் கருணையுள்ள அகத்தீசர் சட்டநாதர் மூப்பான கொங்கணரும் பிரம்மசித்தர் முக்கியமாய் மச்சமுனி நந்திதேவர் கோப்பான கோரக்கர் பதஞ்சலியார் கூர்மையுள்ள இடைக்காட சண்டிகேசர் வாப்பான வாதத்திற்கு ஆதியான வாசமுனி கமலமுனி காப்புதானே. வேலும் மயிலும் சேவலும் துணை. அன்பர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.